டேய், வேலை வேலைக்கு உப்புமா கலரி சாப்பிடுறா. அந்த தொண்டை கூட சேராத, அந்த ஊட்டானே சேர்க்காத. 2 நாள்ல வந்துடுறேன்னா.
ஏ குப்பா, டைம் ஆகுது, எவ்வளவு நேரம்டா வாடா.
இரு, அவசரப்படாத. என் புள்ள கிட்ட சொல்லிட்டு வரேன்ல, நான் சொன்னது ஞாபகம் இருக்குதாடா?
எப்பா, நீ எங்க போறேன்னு சொல்லவே இல்லையா?
போகும்போது எங்க போறேன்னு கேக்குறியே, போற காரியம் விளங்குமா? சொல்லு பாக்கலாம்.
2 நாள் இது வரைக்கும் நீ இது மாதிரி போனதே இல்ல.
எப்பா, பிஞ்சுக்காரன் தான் சொன்னான், 2 நாள் அவன் சொல்ற இடத்துக்கு வந்தாக்கா 50,000 ரூபாய் வாங்கி தரேன்னு சொன்னான்.
எல்லார்கிட்டையும் சொல்லியிருப்பான், எல்லாரும் வந்து என்ன வருது?
டேய், என் புள்ள கிட்ட மட்டும் தானே சொல்றேன்.
எப்போ எப்படிப்பா 50,000?
அதெல்லாம் விலைக்கு சொல்ல முடியாதுப்பா. நானும் உங்க அப்பா போய் வாங்கின்னு வரோம்.
சும்மாவே எப்படி நான் குத்துருவாங்க 50,000?
பாடுறா, தொண தொணன்னு கேள்வி கேட்டுனாங்கிறான். அதனால தான் யாருக்கும் நான் சொல்றது இல்லை.
விட்றா, கோச்சிக்காத. டேய், போறேன், 50,000 வாங்கிட்டு வரேன். உனக்கு வந்து எதனா வாங்கி தரேன்.
அப்பா, எனக்கு ஒரு போன் வாங்கி தரியா?
போன் வாங்கி தருவேன். போன் வாங்கி தந்தா அந்த பூத்து தான் போட்டோ எடுப்பேன், என்னைய எடுப்ப?
நட மாப்பிள, உங்க அப்பா என்ன பத்தி என்ன பேசுறான்?
கரெக்டா வருது பாரு, அப்படியே மோப்ப பூச்சின்னு வருதான்னு தெரியல.
ஏ பிஞ்சி, என்ன தோல்ல பையா?
நானும் குப்பாவும் வெளிநாட்டுக்கு போக போறோம்.
வெளிநாட்டுக்கு போப் போறியா? என்ன மாப்பிள, என்ன சொல்லுங்கிறான்?
டேய் மண்டியா, அவங்க கிட்ட எதுக்கு பேசிக்கினேன்? வா, டக்குன்னு கிளம்பலாம்.
இரு, சாருக்கு போன் அடிக்கிறேன், வண்டி எடுத்துன்னு வரேன்னாரு. ஹலோ சார், நாங்க ரெடி ஆயிட்டோம், நீங்க எப்ப சார் வரீங்க?
மாப்பிள, நட நடிக்குது, ஒண்ணுமே புரியல.
இல்லடா, 2 நாள் போயிட்டு 50,000 ரூபாய் வாங்கிட்டு வர போறாராம்.
இப்ப அதை சொல்ல சொன்னாங்களா?
2 நாள்ல 50,000 ரூபாவா? நேத்துக்க?
நாங்க ரெடி சார், வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க.
ஏய், இன்னும் ஒரு வார்த்தை அவங்ககிட்ட பேசாத. நாங்க போய் வர வரைக்கும் கம்முன்னு இருக்கணும்.
சரிப்பா.
மாப்பிள, நான் கேள்றா, நம்மளும் போயிடலாம்.
ஒரு ரூபாய் இல்லாத போது இந்த ஆட்டம் ஆடுற, இன்னும் 50,000 வந்தா இன்னும் ஆட்டம் ஆடுவ. போடா, கூட்டணும் முடியாது.
யோ யோ, வயசுலாம் மனசுல வச்சுன்னு பேசாதியா.
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.